அருட்பெரும் ஜோதி. அஷ்டமி, தசமி, நவமி, அமாவாசை தினங்கள்ல பிறந்தவரா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்? அந்த நாள்ல பிறந்தா ஏதாவது தோஷம் இருக்கா? வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காதா? கஷ்ட நஷ்டத்தோட இருப்பீங்களா? அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவை முழுசா பாருங்க, அதற்கு தீர்வுகள் நிச்சயமாய் கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருகட்டும். வாழ்க. நாளும் கோளும் என்ன செய்யும்? நன்மையே செய்யும் நல்ல எண்ணங்களை வைத்திருப்பவர்களுக்கு, மாதா பிதா குரு தெய்வத்தின் மீது நம்பிக்கையை வைத்து உண்மையாய் உழைப்பவர்களுக்கு. அமாவாசையில பிறந்தா திருடனாயிருவானா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய சித்தர்களும் நிறைய மகான்களுமே அந்த நாள்ல தான் பிறந்திருக்காங்க. அந்த நாள்ல பிறக்கிறது தவறு இல்லை. அந்த நாள்ல பிறந்துட்டங்கிற எண்ணத்தை வச்சு நான் திருடனாயிருவேன் திருடனாயிருவேன் நினைச்சா நல்லவனும் கூட திருடனாயிருவான். அமாவாசை என்று பிறந்தவர்கள் திருடரெல்லாம் ஆக மாட்டாங்க. உழைப்பின் மூலமாக முன்னேற முடியும். சில பயங்கள் மட்டும் அவங்களுக்கு இருக்கும். அமாவாசை என்று பிறந்தவர்கள் பித்ருக்களின் ஆசையில பிறந்தவர்கள். அமாவாசை என்று நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்க குலதெய்வத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். அமாவாசை என்று குலதெய்வத்தையும் ஊர் காவல் தெய்வத்தையும் எவன் ஒருவன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வருகின்றான், அவன் வாழ்வு வளமும் நலமும் பெறும். நீங்களும் இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப கஷ்டமான கேள்வி. அஷ்டமி, நவமி, தசமி இந்த நாள்ல பிறந்துட்டங்க குருஜி, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது அப்படின்னே நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு அப்படிதான் தோணுது. உனக்கு தோணுதுன்னா அது உண்மைதான். ஏன்னா தனக்குள்ள என்ன தோணுதோ அதுதான் உண்மை என்பதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் நீ ராஜாவாக நினைத்தால் நீ ராஜா, உனக்குள்ள நீ பூஜாவாக நினைத்தால் நீ பூஜாதான். உனக்குள் நீ யாராக இருக்கின்றாயோ அதுதான் இந்த பிரபஞ்சம் உனக்கு வெளியே தரும். புரிந்து செயல்படு. நவமியோ அஷ்டமியோ தசமியில பிறப்பதால கெட்டதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்றேன், புடிச்சுக்கோங்க. அஷ்டமி கிருஷ்ண பகவானை, பெருமாளை வழிபாடுகளை செய்யுங்கள். பைரவரையும் வழிபாடுகளை செய்யுங்கள். ஏன்னா கிருஷ்ணரே கிருஷ்ணாஷ்டமியில தான் பிறந்தார். அடுத்தது நவமி, அது நீங்க சரியாக வழிபட வேண்டிய தெய்வம் யாரு? ராம பகவானும் ஆஞ்சநேயரையும். அதுக்கப்புறம் தசமி, சரஸ்வதி தாயை வழிபட வேண்டும்.
ஸோ இந்தந்த நாட்களில் பிறந்தவங்க இந்தந்த திதி மாதம் ஒரு முறை ரெண்டு முறை வரும்போது அந்த திதியில அந்த தெய்வத்தை வழிபட்டு நீங்க தான தர்மங்களை செஞ்சு உண்மையா உழைச்சிங்கன்னா உங்களோட கர்ம பிணிகள் எல்லாமே சரியாகும், கர்ம தோஷங்களும் சரியாகும், முற்பிறவி தோஷங்களும் சரியாகும் என்பதை அகத்திய பெருமான் ஓலைச்சுவடியில சொல்லியிருக்கிறாரு. அகத்திய பெருமான் சொன்னதை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அகத்திய பெருமானின் தெய்வ திருவடிகளை தொட்டு இதை நம்பி இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்னோட பயிற்சியிலையோ நம்மளோட தனிநபர் ஆலோசனையில வந்து என்னை சந்திங்க. உங்க பிரச்சனை அத்தனையும் சரி செய்து தருகிறேன். என்னை சந்திக்க கீழே தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். இது போல பல்வேறு விதமான ஆன்மீக ரீதியான ரகசியங்களை பெற்று நம்பிக்கையோட வாழ்க்கையில முன்னேறணும்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரீ டெலிகிராம் குரூப்ல இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.